Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருக்கொள்ளம்புதூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சவுந்தரநாயகி அம்மன் சமேத வில்வாரண்யேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இத்திருக்கோவிலானது தஞ்சையிலிருந்து சுமார் 46 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆலங்குடி குருபகவான் ஆலயத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நாங்கள் ஆலங்குடி குருபகவான் ஆலய தரிசனம் கண்டுவிட்டு இத்திருக்கோவிலை காண புறப்பட்டோம். இருபுறமும் இயற்கையின் அழகு நிறைந்திருக்க அமைதியாக காணப்பட்ட சாலை வழியே எங்கள் பயணம் தொடர்ந்தது. 20 நிமிட பயணத்திற்கு பிறகு காலை சுமார் 8:30 மணியளவில் திருக்கோவிலை அடைந்தோம்.
இது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவஸ்தலம். அப்படியே கோவிலை பாருங்கள். கோவில்கிட்ட வந்துட்டோம்.
நாங்கள் திருக்கோவிலை அடைந்த பொழுது கோவிலின் அருகே மயில்களின் அகவல் ஓசையும் பறவைகளின் கூக்குரலையும் தவிர வேறு எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக காணப்பட்டது. தற்பொழுது இத்தலத்தில் நடந்த ஒரு அற்புதமான வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு திருஞான சம்பந்தர் தன் அடியவர்களுடன் இத்தலத்தின் இறைவனை சேவிப்பதற்காக தலையாத்திரையாக வந்தபொழுது இத்தலத்தின் அருகே ஓடும் ஆறு குறுக்கிட, மேலும் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட, ஆற்றின் அக்கறையிலிருந்து திருஞான சம்பந்தரும் அவருடன் வந்த அடியவர்களும் ஆற்றைக் கடந்து ஓடத்தின் மூலம் இக்கரைக்கு வர முயற்சிக்க, ஓடக்காரனோ அந்த பெருவெள்ளத்தில், அதுவும் அப்பொழுது பெய்து கொண்டிருந்த மழையில் ஓடத்தை தான் இயக்க இயலாது என்று மறுமொழி உரைக்க, திருஞான சம்பந்தருடன் வந்த அடியவர்களோ என்ன செய்வது என்று அறியாமல் திகைக்க, திருஞான சம்பந்தரோ இறைவனை வேண்டி அடியவர்களை பார்த்து ஓடத்தில் ஏறுங்கள் என்று கூற, அவரது மொழிக்கு மறுமொழி உரைக்காமல் அடியவர்களும் ஓடத்தில் ஏற, திருஞான சம்பந்தரும் அந்த ஓடத்தில் ஏறிக்கொண்டு இறைவனை நோக்கி, இறைவா, உன் தரிசனம் காண உன் தலத்தை நாடி வந்துள்ளோம். உனது அருளால் இந்த ஓடமானது இந்த ஆற்று வெள்ளத்தில் தானாக ஓடி எங்களை அக்கறையில் சேர்த்து உன்னை தரிசனம் காண அருள் புரிவாயாக என்று பதியம்பாட தொடங்குகின்றார். இப்படி திருஞான சம்பந்தர் பதியம்பாட இறைவன் அருளால் ஓடமானது ஆற்றில் நகர்ந்து திருஞான சம்பந்தரையும் அவரது அடியவர்களையும் இத்திருக்கோவில் அமைந்திருக்கும் ஆற்றின் கரைக்கு வந்து சேர்த்ததாக தலவரலாறு கூறுகிறது. இந்த தலவரலாற்றை விளக்கும் வகையில் சுதை சிற்பம் ஒன்று கோவிலின் முகவாயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திருக்கோவிலின் தூண்களிலும் இத்தலத்தின் வரலாறு சிலையாக செதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இறைவன் திருஞான சம்பந்தருக்கு அருள் புரிந்த இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் ஓடத் திருவிழா என்ற பெயரில் இத்திருக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் வில்வ ஆரணேஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் அம்மன் சௌந்தராம்பிகை என்னும் திருப்பெயரிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நாங்கள் இறை தரிசனம் கண்டபொழுது எங்களையும் அர்ச்சகரையும் உதவியாளரையும் தவிர கோவிலில் யாரும் இல்லை. அந்த அமைதியான ஏகாந்த சூழ்நிலையில் இறைவனுக்கும் அம்மனுக்கும் நடந்த அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனையை கண்டபொழுது மனதில் அமைதியும் நிறைவும் ஏற்பட்டது. கண்களும் மனதும் நிறைய இறை தரிசனம் கண்ட பிறகு கோவிலின் உட்பிரகாரத்தை வலம் வந்தோம். அப்படி வலம் வரும் பொழுது குரு தட்சிணாமூர்த்தி, சோமஸ்கந்தர், லிங்கோத்பவர், முருகப்பெருமான், பல சிவலிங்க திருமேனிகள் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனமும் கண்டோம்.
அதன் பிறகு கோவிலின் வெளிப்பிரகார திருச்சுற்றை வலம் வந்தோம். இத்திருக்கோவிலில் சோழர் காலத்து பல கல்வெட்டுகள் காணப்படுகிறது. அந்த கல்வெட்டு தகவல்களிலிருந்து இத்தலத்திற்கு மூன்றாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் முதலிய சோழ மன்னர்கள் பல திருப்பணிகள் செய்ததாகவும் பல திருக்கொடைகள் அளித்ததாகவும் அறியப்படுகிறது. அந்த கல்வெட்டுகளில் இத்தலத்தின் இறைவன் பெயர் திருக்கொள்ளம் பூதாருடையார் என்றும் அம்மனின் பெயர் அழகிய நாச்சியார் என்றும் குறிப்புகள் காணப்படுகிறது. பல அடியவர்களும் ஞானிகளும் முனிவர்களும் தரிசித்த அமைதியான அற்புதமான ஓர் ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் சிறிது நேரம் ஆலயத்தில் அமர்ந்திருந்துவிட்டு அதன் பிறகு தஞ்சைக்கு திரும்பினோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.